இங்கே ஸ்கூலில் விட்டதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு வந்து டாய்லெட் யூஸ் பண்ணுறது நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்கா. முன்னாடியெல்லாம் டாய்லெட் வந்து யூஸ் பண்ண தெரியாது அவளுக்கு, நான் தான் எல்லாமே பண்ணுவேன். இப்போ டாய்லெட் வந்து நல்லாவே ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் யூஸிங் வந்து அவள் ஓனாகவே பண்ணிக்கிறா. எழுதுறதுல ஸ்பெல்லிங் ஃபுல்லாக சொல்கிறா. இப்போ தான் எழுதவே ட்ரை பண்ணுறா. நான் இந்த ஸ்கூலில் விட்டு ஒரு டூ மந்த்ஸ் தான் ஆகுது. பட் எனக்கு வந்து எல்லா ஸ்கூலையும் விட இங்கே கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. பிள்ளைங்க கூட சேர்ந்து விளாடணும்னு நினைக்குது. இப்போ முன்னாடியெல்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும், யார் கூடயும் சேராது, பிள்ளைங்க கூட கன்வே பண்ணாது. இப்போ வெளியில் பிள்ளைங்க சவுண்டு கேட்டாலே வீட்டுக்குள்ளேருந்து ஓடியாந்து அந்த பிள்ளைங்க கூட விளையாடணும்னு நினைக்குது.
ம்.
மெடிசனை பொறுத்தளவு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ம்.
முன்னாடியெல்லாம் அன்டயத்தில் எந்திரிச்சிரும். இப்போ கரெக்டாக டைமிங்க்கு நைன் ஓ கிளாக் தூங்கினா காலையில் சிக்ஸ் தேர்ட்டி தான் எந்திரிக்குது.
ம்.
நைட்டில் கூட எந்திரிக்கிறது இல்லை, என்னையும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. முன்னாடியை விட இப்போ பெட்டராக தான் இருக்குது. ஸ்பெல்லிங்கெல்லாம் ஆனாலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி போடவே தெரியாது. இப்போ வந்து அட்லீஸ்ட் அந்த முட்டை போட்டு அந்த காவு போடுற அளவுக்காவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகா.
ம். ஆ.
ஏபிசிடி இக்கு இஞ்செல்லாம் அவளுக்கு தெரியவே தெரியாது முன்னாடி. இப்போ அதெல்லாம் செப்பரேட் பண்ண தெரியுது.
ஆ.
தமிழில் சொல்கிறா, இக்கு இங்கு அப்படின்னு சொல்கிறா.
சரி ம். ம்.
எழுதுறதுக்கு இப்போ ட்ரை பண்ணுறா ட்ரை பண்ணுறா.
சரி.
மெடிசனை பொறுத்தளவு நாங்கள் எங்கே எங்கேயோ பார்த்துருக்கோம், பட் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது இங்கே.
ம். சரி.
மேமும் நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
பெட்டராக இருக்குது ஸ்கூலு.